Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜீரோ காசில் பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணி எப்படி கோழிகளுக்கு வந்து கொடுக்குறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இது செம்மண். நல்லா செம்மண்ணாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா காளான் அது வருது இல்லையா, அந்த டப்பா, அந்த ட்ரே. நீங்கள் இதுக்காக ட்ரே எல்லாம் காசு கொடுத்து வாங்க வேணாம், இதுவே இருந்தால் போதும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா கம்பு. கம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடையில் கேட்கும்போதே கோழிங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா செல்லு பிடிச்சது, பூச்சி பிடிச்சது அது மாதிரி தருவாங்க. இது வந்து நல்லா சுத்தமான கம்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி. இது வந்து வாட்டர் பாட்டில் வந்து ஓட்டை போட்டு செஞ்சுருக்கேன் நான் மூடியில். இப்போ இதை வந்து எப்படி வச்சு பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செம்மண் வந்து எடுத்து இதில் போட்டுக்கோங்க அந்த ட்ரேயில். இப்போ அதில் கல்லுங்கள்லாம் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கீழே இருந்தால் அந்த கல்லெல்லாம் எடுத்துருங்க. அப்புறம் அதுக்கப்புறமா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா மண் கட்டியாக இருந்தால் நல்லா பொடிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மண் வந்து போட்டுக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மண்ணாக போட்டு அப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து கோழிங்களுக்கு போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்பு, அது கோதுமை அதெல்லாம் வாங்குகிற செலவு வந்து இன்னும் வந்து கம்மி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோபோனிக்ஸ் மெத்தட் மாதிரி தான். ஏன்னா குறைஞ்ச இடம், குறைஞ்ச தண்ணி, குறைஞ்ச இடத்துலையே வளர்த்திடலாம். பாருங்கள், மண் வந்து இது வந்து ஓகே போதும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ வந்து முக்கால்வாசி அளவு தான் மண் வந்து போட்டிருக்கோம். இப்போ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கணும். இதுலேயுமே ஏதாவது குப்பை, இந்த வே வேர் கீது ஏதாச்சும் இருக்கும், கல் வேறு ஏதாச்சும் அதெல்லாம் வந்து எடுத்து வெளியே போட்டுருங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் மண் வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கம்பு வந்து எடுத்து அப்படியே தூவணும் மேலே. இந்த கம்பு வந்து போடும்போது பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து நல்லா கார்னர், இந்த சென்டர்லாம் நல்லா போடுங்க. எந்த இடத்துலலாம் விதை வந்து இல்லையோ அங்கே எல்லாத்துலையும் அந்த கம்பு வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மேலே மேலே கம்பு இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா ஒரு கம்பு வளரலைனாலும் இன்னொரு கம்பு வந்து வளரும். அது மாதிரி தான். இப்போ இந்த கம்பனை அப்படியே ஃபுல்லாக போட்டு அடுத்து வந்து மண் வந்து எடுத்து போடணும். இதே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கிளறுவாங்க. அப்படி கிளறும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாதி விதை வந்து அடியில் இருக்கும், பாதி விதை வந்து மேலே இருக்கும். அப்படி நீங்கள் கிளறும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து முளைக்கும், மீதி வந்து முளைக்காமல் போயிடும். அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. இப்போ இதுக்கு மேலே மண் எடுத்து நம்ம வந்து போட்டுக்கணும். மண் வந்து கொஞ்சமாக மேலே போட்டாலே போதும், விதை வந்து மறையிற அளவு. நிறையா போட்டோம்னாலும் லேட் ஆகும் முளைக்கிறக்கு. இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரெண்டு அல்லது மூணு நாளில் நீங்கள் வந்து எடுத்து கோழிங்களுக்கு வந்து கொடுத்துர்லாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப பெருசாகிரும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகாது. மூணு நாள், ரெண்டுலேருந்து மூணு நாள் தான் அதிகம். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து எடுத்து கோழிங்களுக்கு வந்து கொடுத்துடணும். இப்போ பாருங்கள், மேலே வந்து போட்டாச்சு. அப்படியே தண்ணி எடுத்து கொஞ்சமாக அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடியில் வந்து ஓட்டை போடுறதுனா கூட போடலாம். நான் வந்து ஓட்டை வந்து போடலை டப்பாவில். இப்போ இன்னும் கொஞ்சம் மண் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் எங்கேயாவது விதை வந்து எதாச்சும் ஒரு ரெண்டு இடத்துல தெரியும், அங்கே மட்டும் மண் போட்டு மூடிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், இது வந்து முடிஞ்சிச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இது ரெண்டு மூ ரெண்டாவது நாளுங்கும்போதே முக்கால்வாசி முளைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு அல்லது மூணு நாள் எடுத்து கொடுத்துர்லாம். பாருங்கள், எங்கேயுமே அதிகமாக விதை வந்து தெரியாது கம்பு. அதனால நம்ம கரெக்டாக மண் போட்டிருக்கோம். Thanks for வாட்சிங்.